எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் மாமன்னர் பூலித்தேவருக்கு, மாமன்னர் பூலித்தேவருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். முதல் முதலாய் வெள்ளையர்களை முதல் முதலாய் வெள்ளையர்களை விரட்டி அடித்த மாமன்னர், விரட்டி அடித்த மாமன்னர் எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் மாமன்னர் பூலித்தேவருக்கு, மாமன்னர் பூலித்தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சிலை அமைப்போம், சிலை அமைப்போம், சிலை அமைப்போம், சிலை அமைப்போம். எங்கள் பாட்டனுக்கு, எங்கள் பாட்டனுக்கு தலைநகர் சென்னையிலே, தலைநகர் சென்னையிலே, தலைநகர் சென்னையிலே, தலைநகர் சென்னையிலே நூறு அடியில் சிலை வைப்போம், நூறு அடியில் சிலை வைப்போம். தமிழ் தேசிய ஆட்சி வரும்போது, தமிழ் தேசிய ஆட்சி வரும்போது
துப்பாக்கி குண்டுகளையும் பீரங்கி குண்டுகளையும் எதிர்த்து வாளையும் வேலையும் வைத்துக்கொண்டு வெள்ளையர் படையை விரட்டி அடித்து தோற்கடித்து வென்ற மறவன் எங்களுடைய பாட்டனார். பீரங்கி குண்டுகள் துளைக்க முடியாத கோட்டையை மண் சுவற்றிலே கட்டி எழுப்பியிருந்த மகத்தான ஒரு மகன். இன்றைக்கு தமிழ் இளம் தலைமுறையினர் மான உணர்வும் இன உணர்வும் கொண்டு வீரத்தோடு வெகுண்டு எழுகிறார்கள் என்றால் அது எங்கள் பாட்டனார் நடந்து சென்ற அந்த வழித்தடம்தான். ஐயா சேதுராமன் அவர்களுடைய பெரும் முயற்சியில் மதுரை தெப்பக்குளத்துக்கு அருகில் ஒரு சிலை நிறுவப்பட்டிருக்கிறது, பாட்டனார் மருதுபாண்டியன். நெற்கட்டான் சேவலை விட்டு அரையடி கூட எங்கள் பாட்டனினுடைய அடையாளங்களை இவர்கள் நகர்த்தவில்லை. இன்றைக்கு சங்கரங்கோயிலிலே எங்கள் பாட்டனார் இருந்ததற்கான அந்த அறை இருக்கிறது என்கிறார்கள். அங்கே அவருக்கு ஒரு சிலையை நிறுவ வேண்டும் என்பது நெடுநாள மக்களினுடைய கோரிக்கையும் விருப்பமாக இருக்கிறது. அதை இந்த ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளவும் இல்லை, நிறைவேற்றவும் இல்லை. எங்களுடைய பாட்டன் பூலித்தேவன் அவருடைய நினைவு நாளிலே அவன் பேர பிள்ளைகள் உறுதி ஏற்கிறோம். இந்த வீரமிக்க எங்க பாட்டனுடைய அடையாள சுவடுகளை அன்னை தமிழ் நிலமெங்கும் கொண்டு போய் சேர்ப்போம்.